நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் 2002 மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்கள் குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருக்கும் பொழுது அங்குள்ள முஸ்லிம்களை எவ்வாறு வேட்டையாடினாரோ, எவ்வாறு அவர்கள் நடந்து கொண்டார்களோ, பெண்களை கற்பழித்ததும் முஸ்லிம்களுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டதை எல்லாம் நாம் அறிவோம். அது 4-5 மாதங்களுக்கு முன்னால் BBC ஆவணப்படத்தின் மூலமாக அதை உலகளாவிய பிரச்சனையாக அம்பலப்படுத்தி வந்தார்கள். அதே போன்று இன்றைக்கு மணிப்பூரிலே பிஜேபி ஆட்சி புரிகிற மணிப்பூரில் நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். மோடிக்கு எதிராக கும்கி பழங்குடியின பெண் கோஷம் எழுப்பினார் என்பதற்காக அந்த பெண் நிர்வாணமாக்கப்பட்டு துப்பாக்கியால் சுடப்பட்டு கொல்லப்பட்டதை பார்க்கிறோம். கார்கில் யுத்தத்தில் கலந்து கொண்டு இந்த நாட்டை காத்தவர்களுடைய மனைவி சூறையாடப்பட்டதையும், நிர்வாணமாக இரு பெண்களை அழைத்துச் சென்றதையும், அவருடைய தாயார் கொல்லப்பட்டதையும் இன்றைக்கு வேதனையோடு நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் பார்வையாளராக. சங்கை மிகு மரியாதைக்குரிய பிரதம அமைச்சர் அவர்கள் இந்த செய்திகளெல்லாம் வருவதற்கு முன்னால் அவர் மக்களிடத்திலே அதை பற்றியாக பேசவில்லை. மணிப்பூரிலே சென்று அமைதி ஏற்படுத்துவதற்கு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. எந்த விதமான அந்த மக்களினுடைய பாதுகாப்புக்காக எதையும் செய்யாமல் வாழாதிருந்து, ஆனால் அவர் உலக நாடுகளுக்கு சுற்றுப்பிரயாணம் செய்வதிலேயே குறியாக இருந்தார். ஐரோப்பிய யூனியனுடைய பாராளுமன்றத்தில் தீர்மானம் இயற்றப்படுகிறது. அவர் அமெரிக்காவில் இருக்கிற நேரத்தில் தீர்மானம் இயற்றப்படுகிறது. அமெரிக்காவில் ஒரு செய்தியாளர் இதை கேள்வியாக கேட்கிறார். அப்பொழுது மரியாதைக்குரிய நம்முடைய இந்திய பிரதமர் அவர்கள் இந்தியர்களுக்கு, அதாவது கேள்வி கேட்டதை அவர் புரிந்து கொண்டு 5 மணித்துளிகளுக்கு பிறகு இந்தியர்களுடைய இரத்தத்திலேயே ஜனநாயகம், டெமோக்ரஸி இருக்கிறது என்கிற அழகான ஒரு பதிலை சொல்லிவிட்டு எஸ்கேபிசம் செய்துவிட்டார். கேட்ட கேள்விக்கு பதில் இல்லை.
இதுதான் இன்றைக்கு மணிப்பூரில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆவண சில படங்கள் எல்லாம் வெளியே வந்த பிறகு நாங்கள் அவரை விடமாட்டோம் என்கிற வீரவேஷமாக அவர் பேசியிருக்கிறார். அதற்கு பிறகு சிலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறைந்தபட்சம் மணிப்பூர் பிஜேபி அரசை கலைத்துவிட்டு, கலைத்தாலும் இவர்கள் தான் ஆட்சி பண்ண போகிறார்கள். ஜனாதிபதியினுடைய ஆட்சி கவர்னர் ஆட்சி என்றால் இவர்கள் தான் பண்ண போகிறார்கள். ஆனால் அதை கூட அவர்கள் செய்வதற்கு தயாராக இல்லை. அங்கே அந்த முக்கிய மக்களுக்கு எதிரான போராட்டங்களும் அவர்களுக்கு எதிரான வன்முறைகளும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதாவது அவர்கள் பழங்குடியின மக்கள். ஏன் இது நடக்கிறது? எதிராய் அவர்கள் செய்கிறவர்கள் யார்? தங்களையும் பழங்குடியின மக்களாக மாற்ற வேண்டும் என்று இவர்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். அதை அவர்கள் செய்யக்கூடாது என்று மறுக்கிறார்கள். ஏனால் பழங்குடியின மக்களுக்குரிய அந்த அவர்களுக்குரிய நில உடைமைகளை இவர்கள் கைப்பற்ற வேண்டும் என்று கருதுகிறார்கள். அதை அவர்கள் அதற்கு சம்மதிக்காமல் அதை அப்படி செய்யக்கூடாது என்று அவர்கள் ஆட்சேபனை செய்கிறார்கள். அப்படி ஆட்சேபனை செய்யக்கூடியவர்கள் கிறிஸ்தவர்களாகவும் பழங்குடியின மக்களாகவும் இருக்கிறார்கள். ஆகவேதான் அந்த மக்களை அழித்தொழிக்கிற வேளையில ஒரு அரசு பயங்கரவாதம் என்பது நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ரெண்டு பெண்கள் நிர்வாணமாக அழைத்து செல்லப்பட்டதும் அவர்கள் மானபங்கப்படுத்தப்பட்டதையும் காவலர்களின் முன்னிலையிலேயே நடந்திருக்கிறது என்பதை அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அப்பொழுது என்றால் இதைத்தான் நாம் குஜராத்தில் 2002 பார்த்தோம். காவலர்களுக்கு முன்னாலேயே எல்லாம் நடந்தது. காவலர்களே பிடித்து கொடுத்தார்கள், அவர்கள் கொல்லப்பட்டார்கள். பல்கிஸ் பானுடைய வழக்கை நாம் பார்க்கிறோம். அப்ப எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் சிறுபான்மையின மக்களை அழித்தொழிக்கிற அந்த பணிகளை இன்றைக்கு திறம்பட அவர்களை அப்படித்தான் சொல்லணும், நான் திறம்பட அவர்கள் செய்து கொண்டிருக்கிற ஒரு அவல நிலையை பார்க்கிறோம். ஒரு இந்தியாவினுடைய தலைமை அமைச்சர் அந்த மக்களையே கொள்ளுகிற ஒரு மாபாதக செயலை செய்கிற ஒரு கேவலமான சூழலை இந்திய திருநாட்டிலே இன்றைக்கு பார்க்கிறோம்.
ப்ரோ, இது சேர் தள்ளுங்க, உட்கார போகிறாப்ல ப்ரோ, பின்னாடி சேர் இருக்கு.
காரணம் கேட்டால் குக்கியின மக்கள் காங்கிரசுக்கு ஆதரவானவர்கள் என்பதாலேயே இது நடக்கிறது என்பது போன்ற செய்திகளும் வருகிறது. அப்ப மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இன்றைக்கு 2019 திருபுவனத்திலே நடந்த பிப்ரவரி மாதம் திருபுவனத்தில் நடந்த கொலைக்கு 11 பேர் விசாரிக்கப்பட்டு தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
அது என்ஐஏ அந்த வழக்கை வாங்கி என்ஐஏ இன்றைக்கு 24 எஸ்டிபியினுடைய இல்லங்களிலேயும் அவர்களுடைய தொண்டர்களுடைய வீடுகளில இன்றைக்கு என்ஐஏ ரைடு நடத்தியிருக்கிறது. அதாவது சிறுபான்மை மக்களை அச்சுறுத்துகிற வேலையை தொடர்ந்து தமிழ்நாட்டிலே என்ஐஏ செய்து கொண்டிருக்கிறது. அது இன்றைக்கு அந்த 24 இடங்களிலேயும் காலாவதியான வழக்கு முடிந்த ஒரு கொலை வழக்கிற்காக அந்த 24 இடங்களில எஸ்பியினுடைய மாநில தலைவர் உட்பட அவர்கள் இல்லங்களிலே போய் இவர்கள் சோதனை என்கிற பெயரில் இவர்கள் ஏதோ செய்துவிட்டு இவர்கள் வந்திருக்கிறார்கள். இவைகள் இங்கே தொடர்கிறது. அதை போன்றுதான் சிஏஏ கொண்டு வந்தார்கள், என்ஐஏ கொண்டு வந்தார்கள். அதுபோன்று இப்பொழுது பொது சிவில் சட்டம் என்கிற ஒரு ஆயுதத்தை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். இந்த நாட்டில பல்வேறு இன மக்கள் வாழுகிறார்கள். வேற்றுமையில் ஒற்றுமை காணுகிற ஒரு மகத்தான பூமியாக இந்தியா இருக்கிறது என்பதுதான் உலக அரங்கிலே இந்த இந்தியாவை பாராட்டுகிறார்கள், மெச்சுகிறார்கள். அண்ணல் அம்பேத்கரும் பண்டித ஜவஹர்லால் போன்றவர்களும் அன்றைக்கு உண்டாக்கிய இந்த ஜனநாயகம் என்கிற அந்த கட்டமைப்பை சீரழிக்கிற வேளையில RSS அந்த அஜெண்டாவை நிறைவேற்றுகிற வேளையில் இன்றைக்கு பிஜேபி இறங்கியிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் பொது சிவில் சட்டம் என்று சொல்கிறார்கள். நான் கேட்பதெல்லாம் பல்வேறு சமய மக்களிடத்திலே பொதுவான சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்துக்களுக்கு மத்தியிலே பொதுவான ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்கு ஏன் அவர்கள் முயற்சி செய்யவில்லை? இந்துக்களுக்கே 11 சட்டங்கள் இருக்கிறது. அவர்களுக்கு வாரிசுரிமையிலே பல வேறுபாடு இருக்கிறது. திருமண சட்டங்களிலே வேறுபாடு இருக்கிறது. அவர்களுக்கு யாரை திருமணம் செய்ய வேண்டும் என்பதிலே வேறுபாடு இருக்கிறது. இப்படி 11 சட்டங்கள் இந்துக்களுக்கே இருக்கிறது. அதைத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் கூட நீங்கள் முதலிலே இந்துக்களுக்கு ஒரு பொதுச் சட்டத்தை கொண்டு வாருங்கள் என்று அவர்கள் சட்ட ஆணையத்திலே அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதாவது உலகத்திலேயே பெண்களுக்கு ஆத்மா இருக்கிறதா என்று விவாதம் நடந்து கொண்டிருந்தது ஐரோப்பிய கண்டங்களிலே கூட. அந்த நேரத்தில் அப்படிப்பட்ட ஒரு சூழலில் 1929 தான் தந்தை பெரியார் திண்டுக்கல் மாநாட்டிலே பெண்ணுக்கு சொத்துரிமை வேண்டும் என்று சொல்லுகிறார். செங்கல்பட்டு மாவட்டத்தின் மாநாட்டிலே, செங்கல்பட்டு மாநாட்டிலே பெரியார் அவர்கள் 1929 சொல்லுகிறார். ஏறக்குறைய 60 ஆண்டுகளுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் இங்கே முதல் முதலிலே இந்தியாவிலேயே தமிழ்நாட்டிலே தான் அந்த சட்டம் வருகிறது, பெண்களுக்கு சொத்துரிமை. அதற்கு பிறகு 16 ஆண்டுகளுக்கு பிறகுதான் 2005 இந்தியாவிலே சொத்துரிமை வந்தது. தந்தை பெரியார் சொல்லுகிற 1929 அந்த காலத்தில் 1384 வருடங்களுக்கு முன்னாலேயே பெண்ணுக்கு சொத்துரிமையில் பங்கு கொடுத்த மார்க்கம் இஸ்லாம். ஐயா பெரியார் 1929 சொல்லுகிறார். ஆனால் அதற்கு முன்னால் 1384 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே பெண்ணுக்கு சொத்துரிமையில பங்கு கொடுத்த மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அப்ப தொன்மையான ஒரு விஷயத்திலே இவர்கள் எதை செய்ய போகிறார்கள்? இப்ப என்ன சட்டங்கள் பொது சிவில் சட்டம் என்று சொல்லுகிறார்களே, முஸ்லிம்களுக்கு அப்படி என்ன பொதுவாக எல்லாத்தையும் விட அதிகமான சலுகை உள்ள சட்டங்கள் இருக்கிறது என்று பார்த்தால் எந்த சட்டங்களும் சலுகை இல்லை. ஏன் சொத்தை நான் எப்படி பிரிச்சுக்கிறது? என்னுடைய சொத்தை, வேறொருத்தர் சொத்தை இல்லை, ஏன் சொத்தை நான் எப்படி பிரித்துக் கொள்வது என்பதை இஸ்லாம் தந்திருக்கிற முறையில் பிரித்துக் கொள்வதற்கு சட்டம் வாய்ப்பளிக்கிறது. நான் எப்படி திருமணம் செய்து கொள்ள வேண்டும், யாரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாம் எனக்கு சொல்லிய விதத்திலே செய்கிறேனே தவிர என் திருமணத்தை, என் சொத்தை, என் குழந்தைகளுடைய நான் திருமணம், என்னுடைய நான் இறந்த பிறகு நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை, என்னுடைய வக்பு சொத்துக்களை எப்படி, வக்பு சொத்துக்கள்னா என்ன, அரசு கொடுத்ததல்ல, முஸ்லிம்களாலே வக்பு செய்யப்பட்ட சொத்துக்களை எப்படி பரிமாற்றம் செய்வது, இப்படி இது போன்ற சட்டங்களைத்தான் அதை முஸ்லிம்கள் கையாளுகிறார்கள், அங்கே கிறிஸ்தவர்கள் கையாளுகிறார்கள். ஒன்றை சொல்லுகிறேன், இந்து சமுதாயத்தில் கூட்டு குடும்பத்தில் கூட்டு குடும்பமாக இருந்தால் வருமான வரி விலக்கு உண்டு. ஆனால் முஸ்லிம் குடும்பம் கூட்டு குடும்பமாக இருந்தால் வருமான வரி விலக்கு இல்லை. அப்படி சில சலுகைகளும் அங்கே இருக்கிறது. ஆனால் அந்த சலுகைகள் வேண்டும் என்று நாங்கள் கேட்கவில்லை. எங்கள் சொத்துக்களை எப்படி பிரிப்பது, என் மகனுக்கு நான் எப்படி திருமணம் செய்வது, நான் ஒரு குழந்தையை தத்தெடுத்தால் அதை எவ்வாறு பரிமாற்றம் செய்வது, அதற்கு எப்படி சொத்து கொடுப்பது, இப்படி எங்களுடைய சமுதாயத்திலே உள்ள பிரச்சனைகளை செய்கிறது தான் இன்றைக்கு. அதைத்தான் இவர்கள் பொதுவானதாக மாற்ற வேண்டும் என்று தேவையில்லாத விஷயத்தை மூக்க நுழைக்கிற மாதிரியாக இன்றைக்கு செய்து கொண்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம். இது என்னவாகும் என்றால், இந்த சட்டங்கள் எல்லாம் இப்படி கொண்டு வருகிற நேரத்தில் அது வேற்றுமையில் ஒற்றுமை காணுகிற இந்த சமூகத்திலே ஒரு பிளவுகளையும் பிணக்குகளையும் உண்டாக்குகிற ஒரு சூழல் தான் ஏற்படும். பெண்களுக்கு அவர்கள் விவாகரத்து வேண்டும் என்று கேட்டால் நீதிமன்றத்திற்கு சென்று சில வருடங்கள் போராடி அதுக்கு பிறகுதான் அந்த பெண்ணு விவாகரத்து பெற முடியும். முஸ்லிம் சட்ட பிரகாரம் ஒரு ஆண் எப்படி அவளை தலாக்கு சொல்லுகிறானோ அதே போன்று ஒரு பெண் அவர் எந்த திருமணம் செய்து வைத்தார்களோ அந்த ஜமாத்தாரிடத்திலே இந்த கணவர் எனக்கு வேண்டாம், இவரை நான் குலா கொடுக்கிறேன் என்று சொன்னால் அவர்கள் உடனடியாக அந்த பெண்ணை இவரிடத்திலிருந்து பிரித்து அனுப்பிவிட வேண்டும். அந்த பெண் இவரை வேண்டாம் என்று சொன்னால் அந்த பெண்ணிற்காக இவர் முதலிலே கொடுத்த மணக்குடையை திருப்பி தர வேண்டும். இதுதான் விதி. 6 வருடம் இல்லை, 10 வருடம் காத்திருக்க வேண்டியதில்லை. அப்படி காத்திருந்தால் கணவன் தூங்கி கொண்டிருக்கும் பொழுது அவன் தலையிலே கல்லை போடுவதும் விஷத்தை வைத்துக் கொள்வதும் பாம்பை கொண்டு வந்து பற்றி கொள்கிற நிகழ்ச்சிகள் தான் நடக்கும். அவைகளெல்லாம் இல்லாமல் இந்த சமுதாயம் இருந்து கொண்டிருக்கிறது. நீதிமன்றங்களிலே போனால் அது என்ன ஆகும் என்பதை நாம் அறிவோம். காவல்துறையும் நீதிமன்றங்களுக்கும் காவல்துறைக்கு போனால் அவர்களை நீதிமன்றத்துக்கு அனுப்பி வாய்தாக்கு மேல வாய்தா வாங்கி, அப்ப அந்த பெண்ணினுடைய வாழ்வு அங்கே பார்த்தீங்கன்னா ஆண் வேற மாதிரியாவது செஞ்சு போயிடுவான். அந்த பெண்ணனுடைய வாழ்க்கை அவள் 2 வருடமோ 3 வருடமோ 4 வருடமோ கழித்துத்தான் வேறொரு திருமணம் செய்ய வேண்டுங்கிற ஒரு சூழல் உண்டாகும். அப்ப இஸ்லாம் கணவன் இறந்த பிறகோ அல்லது அவள் விவாகரத்து பண்ண பெண்ணுக்கோ திருமணத்தை செய்து கொள்வதற்குள்ள உரிமைகளை தந்திருக்கிறது. இவைகளெல்லாம் அவருடைய உரிமைகள் இங்கே பறிக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளாம் ஏற்படும் என்பதாலே தான் நாம் இதை சொல்லுகிறோம். இவர்கள் அதுக்கு முன்னாடி இந்த பொதுச்செவி சட்டம் என்று சொல்லுகிற இந்த அதிமேதாவிகள் அந்த பொதுச்சட்டம் என்ன என்பதையாவது காமித்திருக்கிறார்களா? அந்த இதைத்தான் நாங்கள் பொதுச்செவி சட்டம் சொல்லுகிறோம், இதே நீங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க. அப்படி ஒரு வரை திட்டத்தையாவது அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்களா? இங்க பொதுச்செவி சட்டம் எப்படி இருக்கும்? குஜராத்தில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் நீதிமன்றத்திலே சென்று அவருக்கு 4 ஆண்டுகள் தண்டனை கிடைக்கிறது. ஆனால் அவர் நாடாளுமன்ற உறுப்பினராகவே இருக்கிறார். மீண்டும் தேர்தல் நடக்கிறது, அவர் எலெக்ஷனில் நின்று மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினராக வருகிறார். இது பிஜேபியிலே இருக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு கொடுக்கிற தண்டனை. அது வாயிலே இவர் சொன்னார் என்பதற்காக நான் அல்ல, அது மாவாதகம் செயலி செய்வதற்காக. ஆனால் மரியாதைக்குரிய இந்தியாவினுடைய ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கக்கூடிய ராகுல் காந்திக்கு என்ன நடந்தது? அப்ப இங்கே நீதி எவ்வாறு மறுக்கப்படுகிறது, நீதி எவ்வாறு இருபிரிவாக பார்க்கப்படுகிறது, இதைத்தானே மனு நீதி சொல்லுகிறது. அவர்கள் சொல்லுகிற மனு என்ன சொல்லுகிறது? பார்ப்பனர்கள் இதை செய்தால் அவர்கள் தண்டிக்கப்படக்கூடாது, பார்ப்பனர் அல்லாதவர் இதை செய்தால் அவர் தண்டிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிறதா இல்லையா? அப்ப நீங்கள் மனுவினுடைய சட்டங்களை கொண்டு வரப்போகிறீர்களா? இதுதான் எங்களுடைய கேள்வி. ஒரு வரை அறிக்கையோ அந்த திட்டமிடுதலோ இல்லை. இல்லாமல் நாங்கள் பொது சட்டம் கொண்டு வரப்போகிறோம். குடியிருப்பதற்கு வீட்டை கட்டித்தராமல் இருக்கிற வீட்டை அழித்து விடுகிறோம் என்று சொல்வது என்பது ஒரு மடமைத்தனமும் ஒரு முட்டாள்தனமுமாகவே இந்த சமுதாயமும் ஏனைய மக்களும் கருதுகிறார்கள். ஆகவே இந்த பொது சட்டத்தை நிராகரிக்க வேண்டும் என்பதை நாம் சொல்கிறோம். வக்ஃபு சொத்துக்கள் இன்றைக்கு முறையாக பாதுகாப்பு இல்லாமல் கொள்ளையடிக்கப்படுகிறது. அதற்கு வக்ஃபு வாரியமும் அதனுடைய சட்டங்கள், வக்ஃபு சட்டங்கள் கடுமையானதாகவும் இருந்தாலும் அதை முறையாக வக்ஃபு வாரிய அதிகாரிகளும் வாரியமும் அமைச்சரும் செய்யாமல் மாறாக வக்ஃபு சொத்துக்களை அமைச்சரே கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு அவல நிலையைத்தான் தமிழ்நாட்டில் நம்ம பார்க்கிறோம். ஆகவே யாரெல்லாம் வக்ஃபு சொத்துக்களை கொள்ளையடித்திருக்கிறார்களோ அவர்கள் மீது கட்சி பாகுபாடு இன்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும். அமைச்சர் மீது வக்ஃபு வாரியத்தில் இருக்கக்கூடிய அந்த வழக்கு உடனடியாக விசாரிக்கப்பட்டு அதற்கு தீர்ப்பு வர வேண்டும் என்பதையும் இந்த தருணத்திலே நாம் கோரிக்கையாக வைக்கிறோம்.
மணிப்பூர் மணிப்பூர் சொல்லிட்டு.
சொல்லிட்டேனே, முதல்ல அதான் சொன்னேன். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் பல கோரிக்கைகளை மக்கள் வைப்பதற்கு முன்னால் அவர்கள் வாக்குறுதிகளாக தந்தார்கள். அதே போன்று கொடுக்கப்பட்ட வாக்குறுதி தான் நீண்ட காலமாக சிறையில் இருக்கிறவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று. ஆனால் இந்த அரசு வந்த பிறகு பாரபட்சமாக முஸ்லிம் சிறைவாசிகள் நீங்களாக ஏனையவர்கள் விடுதலை செய்யப்படுகிறார்கள். வலதுசாரி அமைப்பைச் சேர்ந்த இருவர், சசிதரன், கணேசன் என்கக்கூடிய சண்முகம் என்கக்கூடிய இருவரை 2002 சர்தார் என்பவருடைய கொலை வழக்கு சம்பந்தப்பட்டவர்களை 30/10/2022 799 816 ஜீவோவில் விடுதலை செய்திருக்கிறார்கள். அதே தகுதியுடைய முஸ்லிம்கள் 20 பேர் இதுவரை வாழாதிருக்கிறார்கள். அவர்கள் மீது எந்த விதமான விடுதலைக்கான சாத்தியம் இல்லாமல் இருக்கிறது. கேட்டால் 2021 டிசம்பரில் ஆத்மநாதனுடைய ஒரு நீதிபதி தலைமையில ஒரு கமிஷன் அமைத்தார்கள். அந்த கமிஷன் என்ன சொல்லி இருக்கிறது என்பதை கூட மக்கள் மத்தியில இதுவரை அரசாங்கம் வைக்கவில்லை. ஆனால் மாறாக நீதி உச்ச நீதிமன்றத்துக்கு செல்கிறவர்களுக்கு அரசாங்கம் தருகிற அந்த அபிடவிட்டில் மிக மோசமாக இவர்கள் வந்தால் அது நடந்துவிடும், இது நடந்துவிடும் என்று அவர்கள் வெளியே வரக்கூடாது என்பதற்குரிய அத்தனை கருத்துக்களையும் அவர்கள் வைத்து அவர்களுக்கு எதிராக செய்திருக்கிறார்கள். அதற்கு மீறி இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் ஒருவருக்கு நீங்கள் கமிஷனே அமைக்காமல் நீங்கள் ஒவ்வொருவருக்கும் கமிஷன் அமைக்கப்பட வேண்டும், அதை ஏன் இதுவரை நீங்கள் அமைக்கவில்லை, அதை உடனடியாக 4 வாரத்தில் அமைத்துவிட்டு பதில் தர வேண்டும் என்று சொல்லி அதற்கு பிறகுதான் இப்பொழுது அமைத்திருக்கிறார்கள். அதற்கு பிறகும் இவர்கள் அறிக்கைகளை ரொம்ப மோசமாக உள்துறை அமைச்சகத்தினுடைய அறிக்கைகள், தமிழக உள்துறை அமைச்சகத்தினுடைய அறிக்கைகள் இருந்ததும், நீதிமன்றம் 6 வாரத்திற்கு அவர்களுக்கு பரோல் கொடுத்து 4 வாரத்தில் நீங்கள் பதில் தந்தாக வேண்டும் என்று சொல்லி பரோல் கொடுத்திருக்கிறது. அப்படி பரோல் கொடுப்பதையும் கூட தடுக்கிற ஒரு ஆட்சியாளர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இவர் என்ன சொன்னார்கள்? அப்பாவி முஸ்லிம்களை நாங்கள் விடுதலை செய்வோம் என்று சொன்னார்கள். ஆனால் முஸ்லிம்கள் இன்றைக்கு சிறையிலே வாடுகிறார்கள். 25-30 ஆண்டுகளுக்கு மேலாக இவர் குண்டுவெடிப்பு வழக்கு இல்லாத குற்றவாளிகள் 20 பேர் இருக்கிறார்கள். ஆகவே துரிதமாக சொன்னதை செய்கிறோம். தளபதி ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் சொல்லுகிற போது, எங்களுக்கு வாக்களிக்காதவர்கள் எல்லாம் இவர்களுக்கு வாக்களிக்கவில்லையே என்று வேதனைப்படுவார்கள், அந்த அளவுக்கு நாங்கள் எங்களுடைய திட்டங்களை செயல்படுத்துவோம் என்று சொன்னார். மாறாக நாங்கள் ஏன் வாக்களித்தோம் என்று வேதனைப்படுகிற அளவிற்கு இன்றைக்கு அரசாங்கம் நடந்து கொண்டிருப்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். மதுரைக்கு மெட்ரோ திட்டம் வருகிறது, அதை நாம் வரவேற்கிறோம். அந்த மெட்ரோ திட்டத்தை மதுரை மக்கள் முழுமையாக அனுபவிப்பதற்காக புறநகர் பகுதி மக்களும் அனுபவிக்கின்ற அடிப்படையில் அந்த திட்டத்தை கொட்டாம்பட்டி வரை அதை விரிவுபடுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.